வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த காணொளி தொகுப்பில் காணவிருப்பது மாதுளம் பழத்தை பற்றி. மாதுளம்பழம் எல்லோருக்கும் பிடித்தமான பழம். ஆனால் அதிலும் சில தீமைகள் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் இந்த மாதுளம்பழத்தில் இதை யாரெல்லாம் உட்கொள்ளக்கூடாது என்று ஒரு சிறு உரையாக பார்க்க போகிறோம். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன் வணக்கம். மீண்டும் ஒரு சிறு விண்ணப்பம், என்னுடைய சேனலை அன்சப்ஸ்கிரைப் செய்து மறுபடியும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நன்றி. வீடியோவுக்குள் செல்வோமா? வாருங்கள்.
Surprise!
Let's go.
S B O School of Business Organisation online part time job, very good job. இது திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மாதுளையில் உள்ள கண்டென்ட்டுகள், அதாவது சிறிய பழத்தில் உள்ள தனிமங்களை பற்றி பார்ப்போம். புரதம் நாலு புள்ளி ஏழு கிராம், கொழுப்பு மூணு புள்ளி மூணு கிராம், கார்போஹைட்ரேட் ஐம்பத்தி ரெண்டு கிராம், நார்ச்சத்து பதினொன்று புள்ளி மூணு கிராம், வைட்டமின் சி தினசரி தேவையில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ளது, போலெட் தினசரி தேவையில் இருபத்தி ஏழு சதவீதம் உள்ளது, மக்னீசியம் தினசரி சேவையில் எட்டு சதவீதம் உள்ளது, பொட்டாசியமும் தினசரி தேவையில் பதிமூன்று சதவீதம் உள்ளது. இதில் கலோ இதில் கலோரிகளும் நிறைந்து உள்ளது. இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மாதுளம்பழத்தை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மாதுளம்பழத்தை நாம் உட்கொள்ளும் போது அது இரத்த அழுத்தத்தின் அளவை மேலும் குறைக்க செய்யும். அதனால் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும். மேலும் இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவர்களும் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் மருத்துவரின் ஆலோசனைப்படியே மாதுளம்பழம் உட்கொள்ள வேண்டும்.
கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள், அதாவது கொழுப்பு கல்லீரல் அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் மருந்து மாத்திரைகள் எடுத்து கொண்டிருப்பவர்கள் சில சமயங்கள் மாத்திரை உட்கொள்வதால் கல்லீரலின் செயல்திறனை குறைக்கும். மாதுளம் சாப்பிடுவதாலும் கல்லீரலின் இயல் திறனையும் குறைக்க வாய்ப்புள்ளது. ஆதலால் கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்கள் மாதுளையை தவிர்ப்பது நல்லது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களும் மாதுளையை தவிர்ப்பது நல்லது. இதில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இயல்பை விட அதிகமாக இருப்பதால் சிறுநீரகத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆதலால் மாதுளையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேலும் ஒவ்வாமை அலர்ஜி இருப்பவர்கள் மாதுளையை தவிர்ப்பது நல்லது. இதில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் ஒவ்வாமை இருப்பவர்கள் மாதுளையை தவிர்ப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் விளைவிக்கும். இரண்டு வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கு மாதுளம்பழம் கொடுக்க வேண்டுமென்றால் மருத்துவரின் ஆலோசனைப்படி கொடுக்கவும்.